எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையுள் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நமக வணக்கம் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நான் ஃபர்ஸ்ட் மூட்டைசாமியை வந்து தரிசனம் பண்ணங்க அப்ப தரிசனம் பண்ணப்ப எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தெல்லாம் சொன்னேன் அதாவது ஒரு தினத்தந்தி பேப்பர் பறந்து வந்தது அதை வச்சு அவர் வாழ்க்கை தத்துவங்கள் சொன்னது அந்த பேப்பர் பாருங்க அந்த காத்துல எப்படி அடிச்சுட்டு வருது பாருங்க அதே மாதிரி மனுஷனும் வந்து அந்த வெளியோட வெளி வெளிப்புறத்தோட நடவடிக்கைங்கிற ஒரு காரியத்தின் மூலமாக அவன் வந்து மனிதனும் அழைக்கடிக்கப்படுகின்றான் அப்படிங்கிற தத்துவத்தெல்லாம் அவர் வந்து சொல்லாமல் சொன்னது அதெல்லாம் சொன்னங்க அப்புறம் எனக்கு வந்து இன்டர்வியூ இல்லாமல் கத்தாரில் வேலை கிடச்சது ஞானவளர் முட்டைசாமி அருளால் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சொன்னாங்க அப்போ என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயம் அந்த பக்கத்தில் வந்து நான் சொன்னல அந்த சாமியோட வீடு மாதிரி ஒன்று இருந்தது அந்த ஒரு பாழடைஞ்ச ஒரு இது வீடே இல்லாமல் ஒரு வீடு மாதிரி இருந்ததுன்னு சொன்னல அந்த வீடு பக்கத்தில் ஒரு காம்பவுண்டு மாதிரி இருந்ததுங்க அதில் வந்து ஒரு பெண் வந்து எட்டி பார்த்தாங்க எட்டி பார்த்தாங்க முட்டைசாமி வந்து அந்த அந்த பெண்ண்கிட்ட போய் பேசினாருங்க பேசிட்டு வந்தாருங்க அப்புறம்தான் பல வருடங்கள் கழித்து நான் தெரிந்து கொண்டேன் அந்த பெண் வேறு யாருமல்ல மூட்டை சுவாமியோட சகோதரருடைய மகள் என்று தெரிந்து கொண்டேன் முட்டை சுவாமியோட சொந்த சகோதரராக இருக்கணும் அப்படி இல்லைன்னா அவங்க பெரியப்பா மகனோட மகளா இருக்கணும் அந்த மாதிரி முட்டை சுவாமி வந்து அந்த கணக்கன்பட்டி கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவருங்க அது ஒரு திவ்ய கதை அவரை பத்தி இருக்குங்க அவரோட அண்ணன கூட நான் பார்த்துருக்கேன் முற்று பல வருடங்கள் கழித்து நான் அங்க அந்த மோகன் தோட்டங்கிற ஏரியாவை வந்து நம்ம கணக்கன்பட்டி சாமியை பார்த்தப்ப அவங்க அண்ணன் எல்லாம் நான் பார்த்துருக்காங்க அவங்க அண்ணனா இருக்கணும் இல்லைன்னா பெரியப்பா மகனாக இருக்கணும் அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் தான் இருக்காங்க ஆச்சா இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் நடந்த அனுபவங்களும் சொன்னேன் ரொம்ப வருஷம் கழிச்சு போட்டு நான் அந்த முட்டை சாமியை பார்த்து இது பண்ணது அவர் வந்து அவர் அருள் மூலமாக எனக்கு வந்து இன்டர்வியூ இல்லாமல் கத்தாரில் வந்து மார்க்கெட்டிங் மேனேஜர் போஸ்ட் கிடைச்சது அதெல்லாம் அவங்கள்ட்ட சொன்னாங்க அந்த தொடரில் இப்போ என்னென்னு கேட்டீங்கன்னா நடுவில் ஒரு ட்ரிப்பு அதாவது நைன்டி ஃபைவ்ல நான் பார்த்த பிறகு ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து அவரை பார்த்தேன்னு சொல்லல அந்த பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்த பிறகு நான் கத்தார் போன பிறகு கத்தார்லேருந்து வந்துட்டேங்க கத்தார்லேருந்து வந்து அப்புறம் எனக்கு வந்து மும்பையில் ஒரு இன்டர்வியூ நடந்துதுங்க அது வந்து எப்படின்னா அந்த கன்சல்டென்சியில் கன்சல்டன்சி காரனோட கம்பெனியில் அந்த கன்சல்டன்சி காரனோட கம்பெனியில் ஓனர் அதாவது கிளையண்ட் வவர்மெண்ட் கம்பெனி ஓனர் வந்து கிளையண்ட் வந்து டைரெக்டாக வந்து அவன் இன்டர்வியூ எடுத்தாங்க அதுக்கு என்ன கான்ஃபர் பண்ணியிருந்தாங்க நான் அதுக்கு போனேங்க நான் போய் அந்த எம்டிஆர் டைரக்டாக இன்டர்வியூ பண்ணாருங்க என்ன அவருக்கு ஹி லைக் மீ வெரி மச் மேபி கோடிப்பாக அவனோட அருள் பர்சனலி ஹி லைக் மீ வெரி மச் due to my uh, performance as uh, as well as, uh, everything etcetera, etcetera, everything etc etc அப்படியா அவர் வந்து எக்ஸ்பெக்டேஷன் கேட்டப்ப நான் வந்து ரியாலில் கொஞ்சம் கணிசமாக சொன்னாங்க அதில் அவருக்கு ஒரு சுச்சுவேஷன் அதாவது நைன்டி பர்சன்ட் வந்து எனக்கு ஆஃபர் பண்ணுற மாதிரி மார்க்கெட்டிங் அது எந்த கம்பெனி அதாவது பிரிண்டிங் அண்ட் பேக்கேஜிங் சம்மந்தப்பட்ட கம்பெனிங்க அந்த எம்டிஏ டேரக்டாக அது பண்ணாலும் ஆல்மோஸ்ட் ஐ வாஸ் அபவுட் டு வி செலக்டட்னு செலக்டட்னே வச்சுக்கலாம் சேல்ரி ஸ்டர் வாட் இஸ் ஒர் எக்ஸ்பெக்டேஷன் சேல்ரி எக்ஸ்பெக்டேஷன் கேட்டப்போ நான் வந்து ஜஸ்ட் ஐ வாஸ் சம் வாட் இன் ஹையர் சைடு ரிகார்டிங் சேல்ரி அதில் வந்து அவர் கொஞ்சம் எஸ்டேட் பண்ணாருங்க பட் இருந்தாலும் நான் வந்து எனக்கு நம்பிக்கை இருந்தது ஏன்னா அவரோட ரியாக்ஷன் மற்றும் வந்து அவரோட எனக்கு அவர் பண்ண ரிப்ளை எல்லாமே வந்து ஹைலி பாசிட்டிவ் அல்மோஸ்ட் ஐ வாஸ் எபவுட் டு பி செலக்டட் அப்படியாச்சா அப்புறம் இந்த சேலரி எக்ஸ்பெக்டேஷன் கேட் இது பண்ணப்ப சரி ஓகே நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருங்க முதல்ல அப்புறம் வெளியில் வெயிட் பண்ணேங்க அதாவது அவுட் ஆஃப் அவங்க அவர் உட்காந்துருந்த அவுட் ஆஃப் ஆஃபீஸ் நான் வந்து வெயிட் பண்ணேங்க வெயிட் பண்ணுறப்ப அவரே வந்து எல்லாம் இது முடிஞ்ச உடனே மற்றவங்களாம் இன்டர்வியூ பண்ணி முடிஞ்ச உடனே அவரே ஸ்பாட்டுக்கு நான் உட்காந்து இடத்துக்கு வந்து ராமநாதன் ஜஸ்ட் ஐ வில் டெல்யூ பாசிட்டிவ்லி இட் சிம்ஸ் டு பி ஓகே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே பட் சம் ஃபார்மாலிட்டிஸ் ஆர் தேர் அப்படின்னு அவரே டேரக்டாக வந்து சொன்னாருங்க அதனால வந்து ஐ ஹோப் ஐ காட் இட் ஐ காட் ஜாப் அப்படின்னு நினச்சி நான் வந்துட்டேங்க அப்புறம் பாருங்க வீட்டுக்கு வந்த உடனே அன்னைக்கு மறுநாள் எனக்கு அந்த கன்சல்டன்சி காரண்ட்டேந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துதுங்க எனக்கு அப்படியே அதாவது ஒமானி ரியால மனசால எண்ணிக்கிட்டு இருந்து எனக்கு மரணிகிடைச்சதுங்க அது ஒரு பேராசை நான் வந்து அவர் சொன்ன அவர் சொன்ன உமேன் எரியாலும் ஓரளவு கணிசமான ஒமேன் எரியாள் தாங்க அதுக்கு அக்செப்ட் பண்ணியிருந்தா வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷன் வந்திருக்காதுங்க அதனால எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க என்னடா அது இப்படி கிடைச்சது இப்படி கிடைக்காம போயிருச்சு அப்படின்ட்டு அப்படியே மனசுல நினைச்சிட்டு இம்மிடியட்டா நான் வந்து அப்பதான் கோட்டி பகவான் பிரபஞ்ச ஐக்கியம் ஐக்கியமாயிட்டாங்கல்ல ரெண்டாவது ஆன்மீகத்தில் என்னோட முன்னேற்றம் வந்து அப்போ ஓரளவு ஒரு மீடியமான ஸ்டேஜில் தான் இருந்தது நான் என்ன பண்ணேன் சரி நம்ம தான் கொடி பகவானுக்கு கொடி பகவான் வந்து நமக்கு மூட்டை சுவாமிங்கிற மகானை கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்ட்டு நான் வந்து அந்த அதிர்ச்சியோட மறுநாள் நானும் என் ஒய்ஃபும் வந்துங்க மூட்டை சாமியை பார்க்க போனாங்க என் ஒய்ஃப் தூரத்தில் இருந்தாங்க அவங்க பயப்படுவாங்க வரதுக்கு பயப்படுவாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் கண்டாப்பானு திட்டுவார் நான் அதுக்கு நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் ஏன்னா அந்த திட்டு எனக்கு ஒரு அமிர்தம் மாதிரி தான் அது உணர்ந்தவங்களுக்கு அது அந்த அவரு அந்த மூட்டைசாமி திட்ட திட்டம் வந்துங்க அதெல்லாம் நம்முடைய பாவ விமோஷனங்க நம்ம நம்முடைய பாவங்களுக்கு அது பரிகாரங்க அந்த திட்ட திட்ட நம்ம பாவங்கள் எல்லாம் அது ஒரு மாதிரியான திட்டு ஆனா அது வல்கரான திட்டு தான் வல்கரான திட்டா இருந்தாலும் கூட அதுல எனக்கு ஒரு ஈகர்னஸ் இருக்கும் அந்த திட்ட கேக்கிறது அதாவது அதுக்குன்னே ஒரு திட்ட கேட்கறதுக்கான போவம்னு நினைக்காதீங்க அந்த திட்டம் வந்து நான் நெகட்டிவா நினைக்க மாட்டேன் அதனால நான் தெய்வம் என் ஊர் ஓரத்தில் நான் உள்ள போனேங்க அவர் அவர் இருக்கிற பக்கம் போனாங்க போன உடனே நான் கொஞ்சம் தூரம் அதாவது ஒரு நாற்பது ஏடி தள்ளி வந்துட்டு இருக்கேங்க அப்பயே என்னை பார்த்து என்னடா கை கட்டினது வாய் கட்டலை அப்புறம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டேஷ்ங்க ஒரு கெட்ட வார்த்தை என்னடா கை கட்டினது வாய் கட்டலை அப்புறம் என்னடா அப்படின்ட்டு டேஷ் கெட்ட வார்த்தை எனக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க கை கட்டினது வாய்க்குட்டில் பாருங்க நான் நினச்சிட்டே வர்றேன் என்னடா அது கிடைச்சது கிடைக்காம போச்சு அப்படின்னு நினைச்சிட்டே வரேங்க கரெக்டாக அவர் சொல்றாருங்க என்னடா கை கட்டினது கட்டல அப்புறம் என்னடா இவன அப்படின்னாருங்க அப்புறம் சரின்ட்டு அப்புறம் டைம் போச்சுங்க அவரை தரிசனம் பண்ணி எல்லாரும் பக்கத்தில் எல்லாம் மக்கள்லாம் உட்காந்துட்டு இருந்தோம் அதெல்லாம் வந்து என் மனத்தில் பசுமரத்தாணி கூட பசுமரத்தாணி கூட அதெல்லாம் மலரும் நினைவுகளாக மறையாமல் இருக்குங்க என்றைக்குமே அது வந்து மறையாமல் இருக்குங்க அதனால முட்டைசாமிகளை பற்றி சொல்றதுனா சொல்லிகிட்டே போகலாங்க எனக்கும் அவருக்கு நேரடியான பல அனுபவங்கள் இருக்குங்க அடுத்த அனுபவத்தை அடுத்த அத்தியாயத்தில் சொல்கின்றேன் ஆத்ம நன்றி